Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
ICC மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்தாவது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று முப்பத்து எட்டு ரன்கள் குவித்தது. இதன் காரணமாக ஆஸ்திரேலிய அணி இந்திய அணிக்கு ஹிமாலய இலக்கை நிர்ணயித்தது. இதற்கு முன் உலகக்கோப்பை நாக் அவுட் போட்டியில் இந்திய மகளிர் அணி முன்னூறு ரன்களை சேஸ் செய்ததே இல்லை என்பதால் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறும் என பலரும் நினைத்திருந்தனர். முதல் பத்து ஓவருக்குள் இந்திய மகளிர் அணியில் சஃபாலி வர்மா, ஸ்மிருதி மந்தனா ஆகியோர் விக்கெட்டை பறிகொடுத்தனர். பின்னர் வந்த அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் இருவரும் இணைந்து சிறப்பான பார்ட்னர்ஷிப்பை அமைத்தனர். இந்திய அணி இருநூற்று இருபத்தி மூன்று ரன்களை குவித்தபோது கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் எண்பத்து ஒன்பது ரன்களில் ஆட்டம் இழந்தார். பின்னர் சிறப்பாக ஆடி ஜெமிமா ரோட்ரிக்ஸ் களத்தில் நின்றார். ஜெமிமா எண்பத்தி இரண்டு ரன்களில் இருந்தபோது பந்து டாப் எட்ஜாகி மேலே பறந்தது. அதை பிடிக்க முயன்ற ஆஸ்திரேலிய அணியின் கேப்டனும் விக்கெட் கீப்பருமான அலிசா ஹெலி மிகவும் சுலபமான கேட்சை தவறவிட்டார். ஆனால் அதன் பின்புதான் தெரிந்தது அவர் தவறவிட்டது வெறும் கேட்ச் மட்டும் இல்லை, உலக கோப்பையை என்று. காரணம், ஜெமிமா ரோட்ரிக்ஸ் சதமடித்து இறுதி வரை களத்தில் நின்று இந்திய அணியை வெற்றி பெற வைத்தார். இந்த அபார வெற்றி மூலம் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. போட்டிக்கு பின் பேசிய ஆஸ்திரேலிய அணியின் கேப்டனும் விக்கெட் கீப்பருமான அலிசா ஹெலி, எங்களுடைய பந்து வீச்சு சிறப்பாக இல்லை, சில கேட்சுகளையும் நாங்கள் தவறவிட்டோம், இதன் காரணமாக இந்தியாவால் நாங்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறோம் என தெரிவித்திருந்தார். மேலும் அடுத்த உலகக்கோப்பை தொடரில் நான் நிச்சயம் விளையாட மாட்டேன் எனவும் அலிசா ஹெலி குறிப்பிட்டுள்ளார். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்த ஜெமிமாவிற்கு பிளேயர் ஆஃப் the match என விருது வழங்கப்பட்டது. ஜெமிமாவிற்கு இந்த உலகக்கோப்பையின் தொடக்கம் சிறப்பாக அமையவில்லை. தொடர்ச்சியாக சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்ததால் இங்கிலாந்திற்கு எதிரான முக்கிய போட்டியில் அவர் அணியில் இருந்து நீக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜெமிமா செய்தியாளர்களிடம் பேசியபோது அவரது குரல் தழுதழுத்தது. அப்போது பேசிய அவர், நான் இங்கு வெளிப்படையாக பேசப்போகிறேன், ஏனென்றால் இதை பார்க்கும் யாரேனும் இதே போன்ற ஒரு சூழலில் இருந்தால் அவர்களுக்கு இது உதவக்கூடும். யாரும் தங்களின் பலவீனத்தை பற்றி பேச விரும்புவதில்லை. இந்த தொடரின் ஆரம்பத்தில் நான் தீவிரமான பதற்றத்தில் இருந்தேன். சில போட்டிகளுக்கு முன்பு கூட என் அம்மாவிற்கு போன் செய்து முழு நேரமும் அழுது கொண்டே இருப்பேன் என்று கூறும்போதே அவர் உணர்ச்சி வசப்பட்டார். அம்மாவிடம் அழுது தீர்த்து விடுவேன், ஏனென்றால் நீங்கள் பதற்றத்தில் இருக்கும்போது முற்றிலும் உணர்ச்சியற்ற ஒரு நிலையை உணர்வீர்கள். என்ன செய்வது என்று தெரியாது. இந்த நேரத்தில் என் பெற்றோர்கள்தான் எனக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்தனர். அதேபோல என் தோழி அருந்ததி ரெட்டியிடம்தான் நான் தினமும் அழுதுள்ளேன்.
பின்னர் நானே அவளிடம் என் முன்னால் வராதே, உன்னை பார்த்தால் அழுகை வந்துவிடும் என்று வேடிக்கையாக கூறுவேன். ஆனால் அவள் ஒவ்வொரு நாளும் என் நலம் குறித்து விசாரிப்பாள் என்று தனது நட்பை நினைவு கூர்ந்தார். நான் அணியில் இருந்து நீக்கப்பட்ட போது அது என்னை மிகவும் பாதித்தது. நீங்கள் அணியில் இருந்து நீக்கப்படும் போது உங்கள் மீது உங்களுக்கே பல சந்தேகங்கள் எழும். அணியில் ஏதாவது பங்களிக்க வேண்டும் என்று நான் எப்போதும் விரும்புவேன். ஆனால் வெளியே அமர்ந்து கொண்டு என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. மீண்டும் அணிக்கு திரும்பிய போது கடந்த ஒரு மாதமாக நடந்த சம்பவங்களால் அழுத்தம் இன்னும் அதிகமாக இருந்தது என ஜெமிமா தெரிவித்தார். அழுத்தம் அதிகமாக இருந்த அரையிறுதிப் போட்டியில் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஜெமிமாவை பலரும் பாராட்டி வருகின்றனர். வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை இந்தியா எதிர்கொள்கிறது. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அணிகள் இல்லாத முதல் இறுதிப் போட்டி என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.